வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் இறுதி அஞ்சலி நிகழ்வு தொடர்பான அறிவித்தல்.
மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் இறுதி அஞ்சலி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் திகதி மாவட்டபுரம் இல்லத்தில் காலை எட்டு மணிக்கு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பத்து மணிக்கு அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று பின்னர் மதியம் ஒரு மணியளவில் மாவிட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் புரவலரும் அரசியல் குழு தலைவருமான மாவை சேனாதிராஜா வீட்டில் ஏற்பட்ட விபத்தை தொடர்ந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். இறக்கும் போது அவருக்கு வயது எண்பத்தி இரண்டு. யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அன்று பிறந்த திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் யாழ்ப்பாணம் நடேஸ்வரா கல்லூரியில் தனது ஆரம்ப கல்வியை பெற்றார். பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் வெளிப்பட்ட படிப்பை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு tamil ஜனநாயக முன்னணி மூலம் அரசியலில் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை அப்போதைய யாழ்ப்பாண அரசியல் மோதல்களில் நேரடியாக ஈடுபட்டதற்காக அவர் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார். முப்பது வருட உள்நாட்டு போர் முழுவதும் தீவிர அரசியல் தலைவராக பணியாற்றிய சேனாதிராஜா அவர்கள் அரசாங்க தரப்பிலும் விடுதலை புலிகள் இயக்கத்திலும் பணியாற்றினார். அந்த அமைப்புடன் கலந்துரையாடி மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க அவர் நேரடியாக தலையிட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு tamil தேசிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி முதன் முதலில் நாடாளுமன்ற ஆசனங்களை வென்ற சேனாதிராஜா இரண்டாயிரத்தி இருபது வரை தொடர்ந்து நாடாளுமன்ற பிரதி நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள tamil அரசியல் கட்சிகளின் கூட்டணியால் உருவாக்கப்பட்ட tamil தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் திரு மாவை சேனாதிராஜா நியமிக்கப்பட்டார். அன்றிலிருந்து அவர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை பத்து ஆண்டுகள் கட்சியின் தலைவராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கட்சி தலைமை பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு அவர் இறக்கும் வரை இலங்கை தமிழரசு கட்சியின் புரவலராகவும் அரசியல் குழு தலைவராகவும் பணியாற்றினார். கடந்த ஆண்டு அக்டோபரில் மாரடைப்பு காரணமாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் வீட்டில் விழுந்தது தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாக இருபத்தி எட்டாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இந்த விபத்தில் சேனாதிராஜாவுக்கு உள் இரத்தப்போக்கு ஏற்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவரான மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு மெய்வெளி ஊடகம் தனது அஞ்சலியை தெரிவித்து நிற்கிறது.
ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தை எதிர்க்கும் போராட்டத்தை தடை செய்ய கோரப்பட்ட மனு நிராகரிப்பு.
யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்ப இருப்பதற்காக நாளை யாழ்ப்பாணம் வருகின்றார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்திருந்தனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளை இட்டிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன், போராளிகள் நலமுறை சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் ச சசிகரன் மற்றும் போராளிகள் நலமுறை சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆஜராகி தனது வாதங்களை முன்வைத்தார்.
கிளீன் srilanka திட்டம் மனிதாபிமானத்தை பிரதானமாக கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய திட்டமாகும். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு.
தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் srilanka திட்டம் மனிதாபிமானத்தை முதன்மையாக கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு திட்டம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று முற்பகல் நாராயண்பிட்டியில் அமைந்துள்ள மாவட்ட செயலாளர் காரியாலயத்தில் இடம்பெற்ற colombo மாவட்ட இணைப்பு குழு கூட்டத்தில் பேசுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். colombo மாவட்டத்தில் வெடிபொருட்களை களஞ்சியப்படுத்துவதற்கான இடஒதுக்கீடு, பிரதேச சபைகளின் எதிர்கால அபிவிருத்தி திட்டம், சமூக வலுவூட்டல் திட்டங்கள் மற்றும் கிளீன் srilanka திட்டத்தை செயற்படுத்துதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இங்கு கலந்துரையாடப்பட்டது. மகரகம மற்றும் கஸ்பாவ எல்லைகளில் உள்ள வயல் நிலங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுதல், colombo பிரதான பஸ் தரிப்பிடத்தில் உள்ள அசுத்தமான தன்மையை உடனடியாக நீக்குதல் மற்றும் சீதாவாக்கை நெறிபோல வயல் நிலங்களில் பாதுகாப்பற்ற முறையில் குப்பைகளை கொட்டுவதனை நிறுத்துதல் உட்பட உட்பட்ட காரணங்கள் தொடர்பில் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மக்கள் நீண்ட காலமாக முகம் கொடுத்த பிரச்சினைகள் காரணமாக எதிர்பார்த்த மாற்றத்திற்காக கடந்த தேர்தலின் போது அவர்கள் வாக்குகளை பயன்படுத்தினர். மக்கள் எதிர்பார்த்த மாற்றத்திற்காக நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கம் அரசாங்கம் என்ற வகையில் எங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. கிளீன் srilanka திட்டம் என்பது சுற்றுச்சூழலை சுத்தம் செய்தல், சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல் அல்லது கொள்கைகளை செயற்படுத்துவது மட்டுமல்ல, நடத்தை மற்றும் மனிதாபிமான செயற்பாடுகளில் நற்பண்புகளை ஏற்படுத்தவும் வேண்டும். கிளீன் srilanka ஊடாக எதிர்பார்க்கப்படுவது அனைத்து பிரிவுகளிலும் மறுசீரமைப்பினை ஏற்படுத்துதல் ஆகும். அதற்காக மக்களுக்கிடையில் உரையாடல்கள் ஏற்பட வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மாற்றம் என்ன என்பது பற்றி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு தரமான சேவையை உணர்வு பூர்வமாக வழங்குங்கள். சேவைகள் பற்றி மக்கள் திருப்தி அடைவதே முக்கியமானது. இது சுற்று நிருபங்களை வெளியிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒன்று அல்ல என பிரதமர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணம் தொடர்பாக வெடித்துள்ள சர்ச்சை.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அவரின் மரணம் இயற்கையானது அல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாக வைத்திய நிபுணர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்பாடு பாதிக்க காரணமாக இருந்திருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். மாவையை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்திற்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சி வி கே சிவஞானம், வைத்தியர் சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்பிற்கு வழிவகுத்திருக்கலாம் என கூறியுள்ளனர். அதேவேளை மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று அவரது வீட்டிற்கு சி வி கே சிவஞானம் மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் சென்று மாவையை கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் இதனால் மாவை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலில் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிக அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக கூறுகின்றனர். மாவையின் மரணத்திற்கு பின்னணி பத்தொன்பது பின்னணியில் பத்தொன்பது அரசியல்வாதிகள் தொடர்புடையதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் செய்வோம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு.
மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் நாம் செய்வோம் என கடல் தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கான இரங்கல் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரான யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு செய்தி பெரும் மனவேதனையை தருகின்றது. அவரின் மறைவானது tamil அரசு கட்சிக்கும் tamil மக்களுக்கும் பேரிழப்பாகும். அநீதிக்கு எதிராகவும் நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா ஜேவிபியின் ஸ்தாபகர் தோழர் ரோகண விஜயவீரவின் போராட்டங்களை கூட நேர்கொண்ட பார்வையுடன் அவதானித்தார். ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு எதிராக ஜேவிபியின் அணுகுமுறை தொடர்பில் ஆதரவு போக்கை கடைபிடித்தவர். ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயற்பட்ட அரசியல்வாதியாவார். மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் நாம் செய்வோம். மாவை சேனாதிராஜா அவர்களின் பிரிவால் துயரிட்டிருக்கும் அன்னாரின் குடும்பத்தார், ஆதரவாளர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாரின் ஆத்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என அமைச்சர் சந்திரசேகரம் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்திற்கு முன் கொண்டு செல்வேன்.
அடுத்த தேர்தலில் தான் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையின் போர் குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கும் தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை வழங்க தயாராக இருப்பதாக கனடாவின் பிரதான எதிர்க்கட்சியான கான்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பாய்லிங் தெரிவித்துள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கனடாவின் டொரண்டோ நகரில் ஹார்வெஸ்ட் ஆஃப் ஹோப் என்னும் மகுடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே பியர் பாய்லிங் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். tamil மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்திய இலங்கை அரசாங்கத்தை தனிமைப்படுத்தி தண்டிக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு colombo இல் நடைபெற்ற பொதுநலவாய மாநாட்டை கனடாவின் முதல்வர் முன்னாள் பிரதமர் ஸ்டீஃபன் ஹார்பர் புறக்கணித்தமையினை நினைவு கூர்ந்த பியர் பாய்லிங் கனடாவின் வளர்ச்சிக்கு tamil மக்கள் ஆற்றிய பங்களிப்பினை பெரிதும் பாராட்டினார். அத்தோடு tamil மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த ராஜபக்ஷக்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கான்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான நான் வழங்குவேன் எனவும் பியர் பாய்லிங் உறுதியளித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தளபதி ஸ்டாலினுக்கு பெயர் சொல்லும்படியாக ஒரு நல்ல எதிரி கூட இல்லை. சீமானை கடுமையாக விமர்சித்த எம்பி கனிமொழி.
தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்பி கனிமொழி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் சீமானை கடுமையாக கூலிக்காரன் என்று விமர்சித்தார். திராவிட மாடல் ஆட்சி என்பது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கும் நிலையில் அதனை உடைக்க பலர் முயற்சிக்கிறார்கள். பெரியார் பலமுறை மக்களுக்காக போராடி சிறை சென்றிருந்த போதிலும் ஒருமுறை கூட நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டதே கிடையாது. தண்டனையை கொடுங்கள், நான் செய்தது தவறு கிடையாது என்று கர்ச்சித்தார் பெரியார். பணம் தந்தாலும் தராவிட்டாலும் புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்து போட முடியாது என்று கூறியவர் முதல்வர் ஸ்டாலின். திமுக தலைவர் ஸ்டாலின் தகுதியான நிகரான பெயர் சொல்லக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. அதிமுகவினர் வளைந்து கொடுப்பதே பழ பழகிவிட்டனர். தளபதி ஸ்டாலினுக்கு பெயர் சொல்லும்படியாக ஒரு நல்ல எதிரி கூட இல்லை. மாறாக தமிழர்களையும் tamil மக்களையும் கொச்சைப்படுத்தி பெரியாரை இழிவுபடுத்தி பேசுகின்ற சில கூலிக்காரர்களை எதிர்த்துத்தான் அரசியல் செய்ய வேண்டிய சூழல் உள்ளது என தெரிவித்தார். மேலும் ஆளுநர் ஒரு ஆளுநர் போன்று செயற்படாமல் அரசியல்வாதி போல செயற்படுகின்றார் என்றும் சுட்டிக்காட்டினார்.
நாளை தொடங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடர், மொத்தம் பதினாறு மசோதாக்கள் தாக்கல்.
நாளை டெல்லி நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. நாளை முதல் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரையில் கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. அதன் பிறகு மார்ச் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் வரையில் இந்த கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைவரும் எதிர்பார்க்கும் மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரும் பிப்ரவரி முதலாம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார். அந்த பட்ஜெட் மசோதாவையும் சேர்த்து மொத்தம் பதினாறு சட்ட மசோதாக்கள் இந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட உள்ளன. அதில் மிக முக்கிய மசோதா வக்பு சட்ட திருத்தமாகும். ஏற்கனவே உள்ள முசல்மான் வக்பு சட்டத்தை திருத்தி புதிய வக்பு சட்டத்தை திருத்தத்தை மத்திய பாஜக அரசு தாக்கல் செய்ய உள்ளது. இஸ்லாமியர்களின் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடங்களை அரசே நிர்வகிக்கும் வண்ணம் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட உள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இந்த சட்ட திருத்தம் அமுலாகும் போது நாடாளுமன்றத்தில் கடும் அமளி ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ரயில்வே திருத்த சட்ட மசோதா, வங்கி சட்ட திருத்த மசோதா உள்ளிட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் மிக வேகமாக பரவும் தட்டம்மை நோய் எச்சரிக்கிறது என்எச்எஸ்.
பிரித்தானியாவில் சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் மிகவும் வேகமாக பரவும் நோய் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தடுப்பூசி போடாத பதினைந்து நபர்களுக்கு இதை பரப்பக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் என்எச்எஸ் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தட்டம்மை தொற்று நோயானது ஒரு சராசரியாக தடுப்பூசி போடாத பதினைந்து பேருக்கு தொற்று ஏற்படுத்தலாம். தடுப்பூசி போடுவது உங்களையும் தடுப்பூசி போட முடியாத இளம் மற்றும் பிறக்காத குழந்தைகள் போன்ற மற்றவர்களையும் பாதுகாக்க உதவுகின்றது என தெரிவித்துள்ளது. தட்டம்மை பொதுவாக ஒரு சாதாரண சளி போன்ற அறிகுறிகளுடன் தொடங்குகின்றது. அதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு பிறகு ஒரு சொறி மற்றும் சில நேரங்களில் வாயில் சிறிய புள்ளிகள் தோன்றும் எனவும் சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
டிக்டாக் வீடியோ போட்ட மகள் சுட்டுக் கொன்ற தந்தை.
அமெரிக்க வாழ் பாகிஸ்தானிய குடும்பத்தைச் சேர்ந்த பதினைந்து வயதான சிறுமி டிக்டாக் வீடியோ வெளியிடுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றார். இது சிறுமியின் தந்தைக்கு பிடிக்காததால் டிக்டாக் வீடியோ போடுவதை நிறுத்தும்படி பல முறை எச்சரித்துள்ளார். ஆனால் சிறுமி அதனை காதில் வாங்கிக் கொள்ளாமல் வீடியோ வெளியிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி பாகிஸ்தானின் குவெட்டாவில் உள்ள சொந்த ஊருக்கு சிறுமியின் குடும்பம் சென்றுள்ளது. அப்போது வீட்டு முற்றத்தில் விளையாடி கொண்டிருந்த சிறுமியின் உடலில் திடீரென துப்பாக்கி குண்டு பாய்ந்ததில் அவர் உயிரிழந்தார். எங்கிருந்தோ வந்த குண்டு மகளை காயப்படுத்தி அவள் இறந்ததாக சிறுமியின் தந்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசார் நடத்திய விசாரணைகளில் சிறுமியின் தந்தையும் அவரது மைத்துனரும் சேர்ந்து சிறுமியை கொலை செய்தமை தெரிய வந்துள்ளது. இதனால் இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். டிக்டாக் வீடியோ போட்டதால் தந்தையே மகளை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இனி வருவன கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பாருங்கள். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.